தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிட்ட சொல்லும்படியான இடத்தில் இருந்தவர்தான் நடிகர் கரண். குழந்தை நட்சத்திரமாக பல மலையாள படங்களில் நடித்தவர். இவர் rajinkanth நடித்த அண்ணாமலை படத்தில் சரத்பாபுவின் மகனாக நடித்தார். அதன் பின்னர் அவர் கமலஹாசனோடு நடித்த நம்மவர் திரைப்படம் தான் அவரை பிரபலமாக்கியது. நம்மவர் படத்தில் கமலை எதிர்க்கும் ஒரு வில்லன் கேரக்டரில் நடிக்க கமல் கரனுக்கு வாய்ப்பளித்தார். நம்மவர் படத்தை தொடர்ந்து ராமன், அப்துல்லா, கண்ணெதிரே தோன்றினால் என 90ஸ்களிலும் 2000களிலும் தொடக்கத்திலும் பல படங்களிலும் குணச்சித்திர வேடத்திலும் வில்லன் வேடத்திலும் நடித்து வந்தார். நம்மவர், காதல் கோட்டை, கண்ணாத்தாள், காதல் மன்னன் என பல படங்கள் அவருக்கு அடையாளத்தை பெற்றுத்தந்தன. 2006ஆம் ஆண்டு வெளியான கொக்கி மற்றும் கருப்பசாமி குத்தகைக்காரர் ஆகிய இரு படங்களும் அவரை ஹீரோவாக்கின. கருப்பசாமி குத்தகைக்காரர் திரைப்படம் வெற்றி பெற தொடர்ந்து பல படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் அதன் பிறகு அவர் நடித்த படங்கள் பெரிதாக ஓடவில்லை. அதனால் அவர் திரும்ப வில்லன் வேடத்திலும் நடிக்க விரும்பாமல் சினிமாவை விட்டு விலகிவிட்டார். சில ஆண்டுகளாக அவர் எங்கிருக்கிறார் என்பதே தெரியாமல் இருந்தது. அதன் பிறகு நடிகர் கரண் அமெரிக்காவில் இருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் முன்னணி சினிமா பத்திரிகையாளரான சித்ரா லட்சுமணன் தான் கரனிடம் சமீபத்தில் பேசியதாக கூறியுள்ளார். அதில் கரண் என்னிடம் சமீபத்தில் பேசினார், கண்டிப்பாக சினிமாவில் நடிக்க வருவேன், நல்ல கதைக்காக காத்திருக்கிறேன் என்று கூறினார் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.